வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss Life with Me Pavitha. இன்றைக்கு நான் எங்க நிற்கிறேன்னு என்று சொன்னால் மொசேடோர்ஃப் என்ற ஒரு இடத்துல தான் நின்று கொண்டிருக்கிறேன். நான் அந்த இடத்துல வந்த மாதிரி இது வீடியோக்காக வந்த இடம் இல்லை. ஆனால் இந்த இடத்தை பார்த்த உடனே இதுல நின்று கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி போறதுக்குரிய மாதிரி இந்த காத்தும் அழகான இடமும் ஒன்று இருக்குது. அது எப்படியான இடம், எவ்வளோ அழகா இருக்குதுன்னு வீடியோக்குள்ள வாங்க பார்க்கலாம். ஒரு ரெயின் ஓடுற பாதைக்கு பக்கத்துல ஒரு அழகான சிறிய ஒரு வீட்டு தோட்டம் நல்ல அழகா இருக்கு, நீட்டா இருக்குது, பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்குது. பின்னாடி ஒரு சோழன் காடு உண்டு, அழகா இருக்குது பார்க்கவே, நல்ல இதா கொஞ்சம் குளுமையாக, காத்து நல்ல அழகா வீசுது, காத்து பார்க்கவே நல்ல அழகா இருக்குது. இந்த தோட்டத்துக்குள்ள என்னெல்லாம் இருக்குதுன்னு வாங்க பார்ப்போம். இந்த இடத்துல குப்பைகளை எல்லாம் போட்டு அவங்க இயற்கையான பசலை தயாரிக்கிறதுக்காக இதை போட்டு வச்சிருக்கிறாங்க குப்பைகளை எல்லாம். அதே நேரம் இந்த இடங்கள்ல அழகான பூக்கள், இந்த இடத்துல லாவெண்டர் வச்சிருக்கிறாங்க. நல்ல வாசமா இருக்கு. இடத்துல வர பூவே பெருசா இல்லை, ஆனா நல்ல வாசமா இருக்குது. இந்த இடத்துல டெய்லியா வச்சிருக்கிறாங்க, அழகான கலர்கள், நீட்டா இருக்குது. இந்த இடம் பார்க்க ஒரு சின்ன புல்லு குப்பைகளும் இல்லாமல் அழகா நீட்டா இருக்குது. ஆஹ் பார்க்கவே ஒரு அட்டகாசமா இருந்து மனதுக்கு ஒரு பீஸ்ஃபுல்லா நிம்மதியா இருக்குது. பக்கம் பூக்கள் இருக்குது, மின்ட் இருக்குது. அதோட இங்க வந்து சுக்கட்டி இருக்குது, நல்ல அழகா காய்ச்சிருக்குது. முன்னாடி நல்லா காய்ச்சிருக்குது, அதெல்லாம் ஆஞ்சிட்டாங்க. இப்போ இன்னும் காய்ச்சதெல்லாம் இருக்குது, பூவும் இருக்குது. ஆனா இனி இது ஓயிற பருவம். ஆஹ் இனி இது அவங்க வெட்டி எறிஞ்சு இந்த இதெல்லாம் க்ளீன் பண்றதுக்குரிய காலம் நெருங்கிட்டுது. ஆஹ் இந்த இடத்துலயும் நல்ல இது என்னன்னு எனக்கு இதுல பேர் தெரியாது, இலைப்பயிர் ஒன்று இருக்குது.
இடத்துல
ஆஹ் இதை கட்டி தொங்க விட்டு இருக்கிறாங்க அந்த சின்ன சின்ன குருவிகள் பூச்சிகளுக்காக என்று நினைக்கிறேன் நான். இது லீக்ஸ், லீக்ஸ் நல்ல அழகா வந்திருக்குது. லீக்ஸ் பூத்து இருக்குது, நல்ல பூ, நல்ல வாசமா வரும். இதுலயும் ஒரு இலை இருக்குது, இதுல பேரும் எனக்கு சரியா தெரியல.
இருக்குது.
எல்லாமே அவங்க பிடுங்கிட்டாங்க. இந்த இடத்துல உருளைக்கிழங்கு போட்டு இருக்கிறாங்க போல, இன்னும் பிடுங்க இல்லை. இது போஞ்சி. இந்த இடத்துல வந்து பார்த்தா போஞ்சி நல்லா காய்ச்சி போயிருக்குது. ஆஹ் நல்ல அழகா நல்ல நல்ல பெருசு பெருசா குண்டு குண்டா இருக்குது போஞ்சி. இந்த இடத்துலயும் போஞ்சி தான். அப்படியே வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல சலாட் இருக்குது. ஆஹ் நல்ல செழிப்பா அழகா நீட்டா இருக்குது. ஏனெண்டா இதை அப்படியே பச்சையா சாப்பிட்றதால நல்ல தூய்மையான இடத்துல நல்ல அழகா வளர்த்துருக்குறாங்க. கூடுதலா அந்த இலவகை தான் இங்க அதிகமா இருக்குது. இந்த இடத்துலயும் அழகான ஒரு நல்ல அழகான கலர் பூ ஒன்று இருக்கு.
இதுல வந்து பெரிய சீரகம் நட்டிருக்கிறாங்க. இது வந்து பெரிய சீரகம், நல்ல வாசமா இருக்குது. பெரிய சீரகத்துல வாசம் அப்படியே வருகுது. இதுல கோவா மாதிரி ஒரு சலாட் தான் இதுவும் சாப்பிட்றது. கொஃப் சலாட் ஏதோ ஒன்று சொல்லுவாங்க இங்க, அதுதான் இந்த இனம். இது அழகான எங்கட செவ்வந்தி பூ, நல்லா நிறைய பூத்து போயிருக்குது, பார்க்கவே ஆசையா இருக்கு. அது நல்ல வாசம் வருது. அந்த பகுதிகளில் சூரியகாந்தி நட்டிருக்கிறாங்க, டெஹலியா இருக்குது. இந்த தோட்டத்துக்கு நாங்க பார்த்த மாதிரி மற்ற தோட்டங்கள் இருக்கிற மாதிரி பைப் லைன் எதுவுமே இல்லை. அப்ப இதுக்கு எப்படி தண்ணி பாய்ச்சுவாங்கன்னு இதுல மழைநீர் சேமிப்பு போல செய்திருக்கிறார்கள். ஆஹ் இது மாதிரி நிறைய இருக்குது அந்த பக்கமும். இதுக்குள்ளேயும் தண்ணி இருக்குது, பார்த்தால் தெரியும். அதே மாதிரி அவங்க தண்ணி ஊத்துறதுக்குரிய பூவாளி இங்க இருக்குது. இது வந்து பால் எடுக்கிற கலன். ஆஹ் இவங்கள் சில நேரம் ஒரு தேவை என்று சொன்னால் இதுல போய் பால் எடுத்துட்டு வாரத்துக்காக, இல்லையோ அவங்க ஒரு அழகுக்காக இந்த இடத்துல இதை வச்சிருக்கலாம். இதுல சின்ன வெங்காயம் மாதிரி ஒரு வெங்காயம் போட்டிருக்கிறாங்க. ஆஹ் பார்க்கவே நல்ல அழகா இருக்குது. நிறைய விளைச்சல் வந்துருக்குது. அந்த இடத்துல கொத்தி கொத்தி எடுத்திருக்கிறாங்க, இன்னும் எடுத்து முடிய இல்லை அதுல.
நிக்கிற இந்த மரம் தான் ஹசல் நட் மரம். அஹ் இந்த சாக்லேட்டுகளுக்குள்ளெல்லாம் இடையில இடையில போட்டு சாப்பிட்டு இருக்கிறேன். அஹ் அது மாதிரி நிறைய வேற எதுக்காவது யூஸ் பண்ணலாம். அந்த நட்ஸ் மரத்துக்கு கீழே தான் நிற்கிறேன் நான். அஹ் எங்களோட ஊர்களில் எங்கேயாவது வயல் காணிகளுக்கு போகிற டைம்ல புளியங்காய் எங்கண்டாலும் மரங்களுக்கு கீழே அப்புறம் இருந்தா அப்புறக்கி சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீலிங் வருது. அதே மாதிரி ஒரு இடம் தான் இதுக்கும். ஆஹ் மறக்கவே முடியல. அஹ் அப்படித்தான் இந்த கீழே எல்லாம் காய்ச்சி நிற்குது அழகா, பார்த்தீங்களா தெரியும். இதுதான் அந்த ஹசல் நட். நான் சாப்பிட்டு காட்டுறேன். இந்த வாய்க்குள்ள வச்சு கடிச்சிட்டு அப்படியே சாப்பிடலாம். அஹ் போற வழியில கண்ணுக்கு அழகா பட்டுச்சுது, இறங்கி அந்த இடத்த பார்க்க வேணும் போல இருந்துச்சு. அதுதான் உங்களுக்கு காட்டினேன். அஹ் இது போல நல்ல சுவாரஸ்யமான காணொளியோட உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் Swiss Life with Me Pavitha. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோட இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எனக்கு ஒரு வகைக்கு ஊக்கமா இருக்கும். பாய்.